Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் Recipe தாங்க. Sweet recipe, ஒரு சிறுபருப்பு Halwa பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். அடுப்பை வச்சுட்டு கடாயை வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடலாம். ஒரு 3/4 கப்பு சிறுபருப்பு எடுத்துருக்கேங்க. வறுத்துக்கலாம். அதை பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கோல்டன் கலர் வந்துடுதுங்க. அது கூடவே ஒரு கம கம நல்ல வாசனை வரும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டங்க. ஆறுந்தும் நம்ம குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஏற்றிடலாங்க. ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். சிறுபருப்பு ஆறிடுத்துங்க. ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். நம்ம எந்த கப்பில் சிறுபருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 2 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வச்சிரும். இப்போ இதை ஒரு 3 விசில் விடுவாங்க. 3 விசில் விட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆனால் பார்க்கலாம். இது 3 விசில் ஆகிடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இந்த சிறுபருப்பு அல்வாக்கு தேவையான வெள்ளை கரைச்சல் பார்த்துக்கலாங்க. 1 கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வேணால் 1.5 கப்பு கூட உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அப்படி போட்டுக்கோங்க. நான் 1 கப்பு போட்டேன். இதிலே ஒரு 1/4 கப்பு அளவு தண்ணி விடுவாங்க இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இது கரையிட்டோங்க, பார்க்கலாம். வெல்லம் கரைஞ்சிடுத்துங்க. இதுவும் ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். திரும்பி ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விடுவாங்க. இதுக்கு ஒரு 1/2 கப்பு அளவுக்கு நெய் செலவாகுங்க. கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு 20லேருந்து 25 முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ ஜாஸ்தி கம்மி நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கோல்டனாக வறுத்து எடுத்துக்கலாங்க நம்ம. அவ்வளோதாங்க. இதை எடுத்துடலாம்.
இதுவும் ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இதில் இதே நெய்யில் ஒரு 1/4 கப்பு ரவை வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கோல்டன் ஆகட்டும். ரவா கொஞ்சம் வறுபட்டதும் இதுலேயே நம்ம ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. இதையும் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ நம்ம பருப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், பருப்பு நல்லா நம்ம வச்ச தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துடுத்துங்க. இதை கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ரவையும் தேங்காவும் நல்லா வறுப்பட்டுடுத்துங்க. நம்ம இதுலேயே இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரவையும் தேங்காவும் கமகமன் வாசனை வந்த அப்புறம் இதை விடலாங்க. இப்போ இதுலேயே நம்ம இந்த சிறுபருப்பை ஆட் பண்ணிடலாங்க. கிண்டி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதில் ஒரு 2 பிஞ்சு இல்லைன்னா ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா இனிப்பு சுவை எடுத்து கொடுக்கும், அதனால தான் நான் ஒரு பிஞ்சு போடுறேங்க. நான் போடுறது இந்து உப்புங்க, அது ரொம்பவே எடுத்து கொடுத்துரும். அதனால் நீங்கள் இது கொஞ்சம் திரண்டு வரட்டுங்க. இப்போ வெள்ளை தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம இந்த டைமில் இந்த வெள்ளை தண்ணியை ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் நிறுத்துகிறேன். நான் இனிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாங்க. ஒரு ஒரு வெல்லம் ரொம்பவே இனிப்பு எடுத்து கொடுக்கும், அதனால தான். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. திரண்டு வரும்போது பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாங்க. இப்போது நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நெய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் மொத்தம் இதுக்கு டோட்டல் ஒரு 1/2 கப்பு நெய் செலவாகுங்க. 6 டேபிள் ஸ்பூன் கொண்டது 1/2 கப்புங்க. 3 டேபிள் ஸ்பூன் 1/4 கப்பு வருங்க நெய்.
இப்போ இதை கிண்டிக்கலாம். இது நல்லா திரண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். இது நெய்யை குடிச்சிடும். அதுக்கப்புறம் திரும்பி நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கிளறலங்க. அவ்வளோதாங்க, அந்த நெய் இழுத்துருச்சு. இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுடலாம். இப்போ இது நல்லா திரண்டு வந்ததும் முந்திரி பருப்பு சேர்த்து ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. நல்லா திரண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பாருங்கள் திரண்டு வந்துடுது. Halwa வந்து கடாயை விட்டு பிரிஞ்சு வருது பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சுட்டு மீதியெல்லாம் போட்டேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த சூட்லேயே அது கெட்டிப்பட்டுரும். நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. ரொம்பவே ஈஸியாக குயிக்காக நம்ம பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு சிறுபருப்பு Halwa செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அமேசிங்காக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்க, இதை நம்ம பிளேட்டிங் பண்ணி காட்டுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம சூப்பரான Halwa பிளேட்டிங் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்படி கடாயை விட்டு தனியாக வருது பாருங்க. அணை சொட்ட சொட்ட மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க வாசனை எல்லாம். இப்போ இது மேலே நம்ம கொஞ்சம் முந்திரி வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு அல்வாங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. நான் போட்ட ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்குங்க ஸ்வீட்டு. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஒரு வெல்லம் இனிப்பு இருக்காது, ஒரு ஒரு வெல்லம் ரொம்பவே இனிப்பாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.